கொல்கத்தா சஞ்சய் ராய் தூக்கு தண்டனை மேல்முறையீட்டு. கொல்கத்தா பயிற்சி மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்த சஞ்சய் ராய்க்கு விதிக்கப்பட்ட ஆயுள் தண்டனையை தூக்கு தண்டனையாக மாற்றக்கோரி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வோம் என மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பணியாற்றி வந்த இளம் பெண் மருத்துவர் கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி இரவு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு கடந்த அக்டோபர் 9ஆம் தேதி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் போலீஸ் தன்னார்வலர் சஞ்சய் ராய் குற்றவாளி என அறிவித்து அவருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனையும் 50,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் உயிரிழந்த பெண் மருத்துவரின் குடும்பத்தினருக்கு 17 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க மேற்கு வங்க அரசுக்கு நீதிபதி உத்தரவிட்டார். இந்த தண்டனை விவரங்கள் குறித்து பலரும் தங்கள் அதிருப்தியை பதிவு செய்து வருகின்றனர். குற்றவாளிக்கு அளிக்கப்பட்ட தண்டனை குறித்து மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், எம்ஜி கர்க் டாக்டர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட வழக்கில் நீதிமன்றத்தின் தரப்பில் அரிதான வழக்கு அல்ல என்பதை கண்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். இது மரண தண்டனைக்கு உத்தரவாதம் அளிக்கும் ஒரு கொடூரமான குற்றம் என்று உறுதியாக உணர்கிறேன். எனவே குற்றவாளியின் மரண தண்டனைக்காக நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் மனு செய்வோம் என்று பதிவிட்டுள்ளார்.